பாம்புகளை பக்தியோடு தொடர்பு படுத்தி வைத்திருந்தான் மனிதன். அது ஏனென்றால் அந்த பாம்பு இனம் அழிந்துவிடக்கூடாது, அதனால் உணவுச் சங்கிலி அழிந்து உலக மக்கள் உண்ண உணவு இல்லாமல் போய்விடக்கூடாது என்பதற்காக அதை இறைவனாகவும் ஆதி இறைவனின் தலையிலும் வைத்தான். பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா? இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே கருடன் சொன்னது. இந்த கண்ணதாசன் பாட்டால் பாதுகாப்பான இடத்தில் இருந்து மனிதனை ஏளனம் செய்கிறது பாம்பு. இது பொது விதியாக உங்களுக்கு தெரியலாம், ஆனால் அங்ஙனம் அல்ல. கொடியது ஆனாலும் சிலவற்றை பாதுகாத்தே ஆக வேண்டும். அதனால்தான் பாம்பை நாம் கொல்லாமல் இருக்கிறோம். பாம்புகள் எல்லாவற்றையும் ஒரே மாதிரியாக நினைத்து விடாதீர்கள். கருநாகம் நஞ்சை உமிழும், அதாவது நம் கண்களை பார்த்து துப்பும். அந்த நஞ்சு நம் கண்ணில் பட்டால் நம் கண் பார்வைத்தன்மையை இழக்க நேரிடலாம். கண்ணில் பட்டவுடன் கண்ணை கசக்கி விடாதீர்கள். உடனே நல்ல தண்ணீரை கோரி அடித்து கண்ணை கழுவிவிட்டு மருத்துவமனை சென்று விடுங்கள், அல்லது பாதிக்கப்பட்டவரை கொண்டு செல்லுங்கள். பாம்பிற்கு கண் தெரியாது என்பார்கள். அது உண்மையில்லை. பாம்பிற்கு கண் தெரியும். அதனால்தான் அது எதிரியின் கண்களை தாக்குகிறது. மற்ற விலங்குகளின் கண்களில் விஷத்தை பீச்சி அடிக்கிறது. நாகங்கள் இருபத்தி எட்டு இனங்கள் உள்ளன. அதில் பதினான்கு வகை நாகங்கள் விஷத்தை பீச்சி அடிக்கும் அல்லது துப்பும். இந்த கருநாகம் துடிப்பானது, மிதமான வெப்பத்தை விரும்பக்கூடியது. இது வீட்டிற்கு பக்கத்தில் உள்ள கல் கூட்டங்களிலோ மதில் சுவர்களிலோ வீட்டில் இருக்கும் பொந்துகளில் அல்லது இடைவெளிகளிலோ பாதுகாப்பாக இருக்கக்கூடியது. நல்ல பாம்புகளும் சார பாம்புகளும் கட்டுவிரியன், கண்ணாடி விரியன், மலை பாம்புகளும் நம் வீட்டின் தோட்டத்திலும் குப்பை கூளம் மிகுந்த பகுதிகளிலும் விறகு அடுக்கி வைத்திருக்கும் இடங்களிலும் தென்னை மட்டைகள், தொண்டுகள், அதன் நார்கள் குவித்து வைத்திருக்கும் இடங்களிலும் பழைய சாமான்கள் போட்டு பூட்டி வைத்திருக்கும் அறைகளிலும் பழைய ஓடு, ஓலை வேய்ந்த வீடுகளிலும் நம் வீட்டின் பக்கத்தில் சுத்தம் செய்யாமல் காடு பிடித்து புற்கள் வளர்ந்து பராமரிப்பு இல்லாமல் இருக்கும் இடங்களிலும் பாம்புகள் குடிவரலாம்.
இதற்கு காரணம், இந்த இடங்களில் எலி, தவளைகள் இருக்கும். இதனை பிடித்து தின்னத்தான் பாம்புகள் வருகின்றன. அதிக எலிகள், தவளைகள் இருந்தால் பாம்புகள் அந்த பகுதியிலேயே குடிகொண்டு விடும். கவனமாக இருங்கள். வீட்டை சுற்றி குப்பை கூளங்கள் போடாமல், வீட்டின் பக்கத்தில் விறகுகளை அடுக்கி வைக்காமல் சுத்தமாக சுகாதாரமாக வைத்திருங்கள். மலைப்பாம்பு போல் கண்ணாடி விரியன் பாம்பு இருக்கும். சிலர் விபரம் தெரியாமல் மலைப்பாம்பு என்று சாதாரணமாக பிடித்து விடுவர். அது கடித்து விட்டால் உயிருக்கு ஆபத்து ஏற்படும். கவனம்! பாம்பை பிடிக்க முயலாதீர்கள். வனத்துறை அல்லது தீயணைப்பு துறைக்கு தகவல் கொடுங்கள். சில நேரங்களில் பாம்புகள் இரண்டும் பிணைந்து நிற்கும். நல்ல பாம்பும் சாரை பாம்பும் பிணைகிறது என்பார்கள். அது உண்மை அல்ல. சாரை பாம்பு சாரை பாம்பைத்தான் பிணையும், நல்ல பாம்பு நல்ல பாம்பைத்தான் பிணையும். அல்லது பெண் பாம்பை அடைவதற்கான சண்டையாக கூட இருக்கலாம். அருகில் செல்லாதீர்கள். நீங்கள் செல்லும் இடத்தில் பெண் பாம்பு பதுங்கி இருக்கலாம். அது உங்களை தாக்க வாய்ப்பு இருக்கிறது. சிலர் சொல்வார்கள், வீட்டில் சாரை பாம்பு வந்தால் அதிர்ஷ்டம், நல்ல பாம்பு வந்தால் கெட்ட நேரம் என்பார்கள். உண்மை என்னவென்றால், பண்டைய காலங்களில் நெல் அல்லது தானியங்களை அறுவடை செய்து வீட்டின் அறைகளில், அரங்குகளில் அல்லது பத்தாயங்களில் போட்டு வைத்திருப்பார்கள். இவற்றை சாப்பிட எலி வரும்,
அந்த எலியை சாப்பிட.
பாம்பும் வரும். நல்ல பாம்பு வந்தால் நம்மை கடித்தால் வீட்டில் உள்ளவர்களின் உயிருக்கு ஆபத்து ஏற்படலாம். ஆனால் சாரை பாம்பு வந்தால் எலியை சாப்பிட்டுவிடும். அதனால் நெல் தானியங்கள் பாதுகாக்கப்படும். வீட்டில் உள்ளவர்களை கடித்தாலும் அவர்களின் உயிர் போக வாய்ப்பு இல்லை. அதனால்தான் கூறினார்கள், நல்ல பாம்பு வந்தால் கெட்ட காலம், சாரை பாம்பு வந்தால் நல்ல காலம் என்று. எது எப்படியோ, எந்த பாம்பு வந்தாலும் கவனமாக அது எங்கே இருக்கிறது என்பதை கண்காணித்து கொண்டு வனத்துறைக்கோ தீயணைப்பு துறைக்கோ தகவல் கொடுங்கள். அவர்கள் பிடித்து காட்டில் விட்டு விடுவார்கள். நீங்கள் தயவு செய்து உணவு சங்கிலி உடைய காரணமாகாதீர்கள். நன்றி.
மேலும் பல தகவல்களை தெரிந்து கொள்ள தாடகை மைந்தர்களுடன் இணைந்திருங்கள்.